Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள் தேவ பிள்ளையே, உங்கள் யாவரையும் திடன் கொண்டு நடத்துவதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களை ஸ்திரப்படுத்தி நடத்துவதற்கு கர்த்தர் போதுமானவர். இந்த நாளிலும் கர்த்தர் பயப்படுகிற மனுஷனுக்கு கர்த்தர் செய்கிற காரியம் என்ன எடுத்து வாசிக்கலாம். இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளுகிறதான வழி. நல்லா கவனிக்கணும். தாம் தெரிந்து கொள்ளுகிற வழி, நீங்கள் தெரிந்து கொள்ளுகிற வழி அல்ல, நான் தெரிந்து கொள்ளுகிற வழி அல்ல. புரியும் நினைக்கிறேன். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய வழிகளை தெரிந்து கொள்ளுகிறோம். சில காரியங்களை நாமே தீர்மானித்து விடுகிறோம். ஆனால் இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு தேவன் தாம் தெரிந்து கொள்ளுகிறதான வழியை அவனுக்கு என்ன செய்கிறாரா? போதித்து நடத்துகிறார். போதித்து நடத்துகிறார். எப்படி? வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு ஆபிரகாமின் வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்களானால் அவருக்கு பயந்தவர்களுக்கு அவர் போதிக்கிற வழியை நாம் காண முடியும். அதில் குறிப்பாய் ஆபிரகாமுடைய பாதை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் இன ஜனத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ. நீ போ, நான் உன்னை நடத்துவேன் ஆண்டவர் சொல்லலை. நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போப்பா. தாம் தெரிந்து கொள்ளுகிறதான வழி. இங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அவன் கடந்து செல்லுகிறான், கடந்து போகிறான். சில இடங்களிலே இருந்து விடுகிறதை பார்க்க முடியும். சில காரியங்களை அவனே சூஸ் பண்ணிக்கிட்டு போகிறத பார்க்க முடியும்.
லோத்தை அவனோடு கூட இணைத்து கொண்டான். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தது, லோத்துவை கர்த்தர் பிரித்தெடுத்தார். தமக்கு சித்தமில்லாத காரியத்தை தேவ பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருக்க விட மாட்டார். நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். உங்க வழி இல்லைங்க, அவர் வழி என்னவோ அந்த பாதையில் அவர் உங்களை நடத்துவார். அடுத்து நாம் பார்க்க முடியும், அவன் தன் தகப்பன் நிமித்தமாய் ஆரானிலே இருந்து விட்டான். வெட்டிட்டார் ஆண்டவர், தகப்பனை தூக்கு. அதன் பின்பாக தான் ஆரானிலிருந்து அவன் புறப்பட்டு தேவன் காண்பிக்கிற தேசத்திற்கு அவன் கடந்து செல்லுகிறான். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் மற்றவர்களோடு கூட இணைந்து ஒட்டிக்கொண்டு கர்த்தர் வைத்திருக்கிற வழியை விட்டு, தரிசனத்தை விட்டு மாறி போகிறதை நாம் பார்க்க முடியும். மாறி போகிறதை பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, தேவனுக்கு பிரியமில்லாத இடங்களிலே தங்கி விடுகிற சில அனுபவங்கள் இருப்பதுண்டு. தரிசனம் என்னதோ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், ஆனால் இடையிலே பாதியிலே நின்று விடுகிறதான அனுபவம். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நீ யோசித்திருப்பது நீ நினைத்திருப்பது என் வழி அல்ல. அங்கேதான் தேவன் ஒரு வழியை வைத்திருக்க அவன் சாராய் சொல்லுகிற பாதையிலே ஆகார் என்கிற அடிமை பெண்ணை தன்னோடு கூட இணைத்து கொள்ளுகிறான். அப்போ நடந்த காரியம் என்ன? இன்றைக்கு அங்கே வாசிக்கும் பொழுது ஒரு துஷ்ட காரியங்கள் நடைபெறத்தக்கதாக அந்த சந்ததியிலிருந்து எழுப்பப்பட வேண்டியதாய் மாறிவிட்டது. காரணம் என்ன? அவனுக்கு தேவன் போதித்த வழியின்படி ஓடாமல் அவன் வேறு பாதையை மனுஷர்களுடைய வார்த்தைக்கு இசைந்து சென்றபடியினால் சென்றபடியினால் இப்போ ஒவ்வொரு பாதையில நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா, மனுஷனை சார்ந்து, உலகத்தை சார்ந்து, மற்றவர்களை சார்ந்து இந்த ஓட்டம் நமக்கு சரிபாடு உள்ளதல்ல. இந்த ஓட்டம் சரி உள்ளதல்ல. என் ஓட்டம் எப்படி தெரியுமா இருக்கணும்? தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை தேவன் எனக்கு போதித்து அந்த பாதையிலே நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அப்ப அவருடைய வழியை எனக்கு அவர் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா நான் அவருக்கு பயந்து நடக்கணும். நான் அவருக்கு பயந்து நடக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுப்பது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை வெறுத்து தள்ளுவது. வெறுத்துருங்க, விட்டுருங்க, அதில் போய் தலையை கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஆண்டவருக்கு எது பிரியமில்லையோ பிரியமில்லாததுல போய் விழுந்துராதீங்க.
தீமையை வெறுத்து தள்ளும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிற இடத்துல தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை உங்களுக்கு போதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை வழி நடத்துதலை சுதந்திரிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டும். கர்த்தருக்கு பயந்து வாழ உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்ன பாதையில் போறேன்னு தெரியலையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? சற்று நின்று கர்த்தருக்கு பயந்து உங்கள் வழியில் ஓடுங்க. நான் சொல்கிறேன், மனுஷனுக்காக பயந்து பயந்து ஓடாதீங்க. மனுஷனை நம்பி நம்பி ஓடிடாதீங்க. உலக காரியத்தை நம்பி நம்பி ஓடிடாதீங்க. கர்த்தரை மாத்திரம் சார்ந்து ஓட்டத்தில் பயத்துடனே கர்த்தரை சேவித்து ஓடி பாருங்க. நடுக்கத்துடனே களி கூர்ந்து பாருங்க. வசனம் சொல்லுகிறது, தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை தம்முடைய தாசனுக்கு அவர் போதித்து நடத்துகிறவர். God bless you. God bless you. God bless you.